ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஏழு ரெண்டு டார்கெட் பண்ணேன், மிஸ் ஆயிடுச்சு. ஏழாம் தேதி கெஸிங்கில் மிஸ் ஆகாது. சி போர்டில் ஏழு ஸ்ட்ராங் இருந்துச்சு. ஆனால் எல்டி சேனலில் கெஸிங் தரல, அதில் கொடுத்துருந்தா வின்னிங் வந்திருக்கும். ஏழு பத்து இருபத்தஞ்சி எஸ்எஸ் நானூற்றி எண்பத்தெட்டு. மூன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. டபுள்ஸ் வருமா வரா தெரில. Mr Thozha our channel இருந்தாலும் டபுள்ஸ்க்கு சான்ஸ் இருக்கு. அதனால முதல்ல டபுள்ஸ் பார்த்துடலாம். Double zero one two three four five six seven eight nine. டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு. டபுள்ஸில் இந்த நம்பர் இந்த நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. சில நேரத்தில் என்ன பண்ணுவான்னா, நானூற்றி எண்பத்தி எட்டு இருக்கு இல்லையா, நாலுக்கு அஞ்சு, எட்டுக்கு ஒன்பது, எட்டுக்கு ஒன்பது இப்படி வரும். சில நேரத்தில் நாலுக்கு அஞ்சு, எட்டுக்கு மூணு கம்மி பண்ணி அஞ்சு அஞ்சு இந்த மாதிரி வரும். எப்படி வேணாலும் ட்விஸ்ட்டாக வரலாம். சிங்கிள் போர்டு ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு ஒன்று நாலு, சி போர்டு ஆறு நாலு, ஆல் போர்டு ஆறு நாலு.
A B C பதினாலு பதினாறு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு பதினாறு பதினாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் வச்சு நாலுக்கு அஞ்சு வந்தால் ஐநூற்றி ஐம்பத் தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தஞ்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு இந்த மாதிரி கூட வரும். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் இந்த மூணு number. All the best, good luck friends. Famous number post பாருங்கள்.